Hi friends, welcome to daily samayal. நம்ம இன்னைக்கு மைதா மாவும் கடலை மாவும் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுடுங்க. கடாய் ஹீட் ஆனதும் ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலை பருப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு அதை நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து கருகிடக்கூடாது. ஸோ நம்ம வந்து கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸ்டவ் வந்து நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கணும், நார்மல் ஃப்ளேம்லேயும் வைக்கணும். மாற்றி மாற்றி வச்சு ட்ரை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டே இருக்கணும் கைவிடாமல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடலை மாவும் மைதா மாவும் ஈஸியாக ஹோம்மேடாக நம்ம வந்து ஹெல்த்தியாக நம்ம கையாலேயே நம்ம வீட்டிலேயே நம்ம எல்லாத்துக்குமே ஹோ எல்லாமே சூப்பராக நம்ம வந்து செய்யலாம். இது செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி தான். ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போ நல்லா வறுபட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறிட்டு பாருங்கள் முழுவதுமே. இப்போ இதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிடலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு தேர்ட்டி செகண்ட் ஹை ஸ்பீட்லேயும் அதுக்கு பிறகு நார்மல் நார்மல்லையும் வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டால் தான் நமக்கு வந்து நல்லா நைஸாக பவுடராக கிடைக்கும். இப்போ வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுருங்க. அதில் இந்த மாதிரி ஒரு ஜன்னி வச்சு நம்ம அரைச்சி எடுத்துருக்கிற அந்த மாவை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கையை வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணி நல்லா நம்ம ஜலிச்சு எடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஃபைனான பேஸ்ட் மாவுலாம் கீழே போகும், மேலே வந்து கப்பி இருக்கும். இப்போ பாருங்கள், மேலே இதோட கப்பியாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான், ஹோம்மேட் சூப்பராக நமக்கு ஹெல்த்தியாக ஹைஜீனிக்காக கடலை மாவு வீட்டில் ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி மைதா மாவு எப்படி ஹைஜீனிக்காக ப்ரிப்பேர் பண்ணலான்னு தான் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் நம்மளுடைய துப்பட்டா இருக்குல்ல, அதை கட்டிக்கிடுங்க நல்லா டைட்டாக. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கோதுமை மாவு இருக்குல்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக க சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நீங்கள் வந்து நல்லா ப்ரெஷ் பண்ணி விடுங்க. நல்லா அழுத்தம் கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஃபைனான பேஸ்ட் மாவு, அதாவது மைதா மாவுலாம் கீழே போகும், மேலே கப்பி இருக்கும். இது வந்து பண்ணுறது சிம்பிளான மெத்தட். இதில் என்ன நிறைய மெத்தட்லாம் இருக்குது, ஆனால் உங்களுக்கு சிம்பிளான மெத்தட் தான் சொல்லியிருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நமக்கு தேய்ச்சி விட்டுறணும். நான் ஒரு கப்பு மாவையும் சேர்த்து ஆட் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா? இப்போது இந்த மாதிரி இதே நல்லா தேய்ச்சிட்டே இருங்க, நல்லா அழுத்தி. இப்போ பாருங்கள், இதெல்லாம் நமக்கு கப்பி. இதை வந்து நம்ம வந்து வெளியே எடுத்துடணும். ஸோ இந்த ஸ்பூனை வச்சு தான் நம்ம வந்து கப்பியெல்லாம் வெளியே எடுக்க போகிறோம். தலைகீழ நம்ம தட்டுனா நமக்கு மாவு வந்து சேர்ந்து வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு இந்த கப்பியெல்லாம் நம்ம வந்து நான் வெளியே எடுத்துடலாம். இந்த கப்பி வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த கப்பிலையும் நிறைய ஹைஜீனிக் சத்து இருக்குது. இதை வந்து மீதம் இருக்க கோதுமை மாவுலலாம் நம்ம வந்து சேர்த்துக்கிடலாம், கலந்து வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். உள்ளே எவ்வளோ அழகாக ஹைஜீனிக்காக maitha maavu ரெடி ஆகிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.